வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, புரட்டாசி மாதம் பிறக்க இருக்குங்க. இந்த புரட்டாசி மாதம் பிறக்கக்கூடிய அந்த முதல் நாள் அன்று பூஜை அறையில நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களை வைத்து வழிபாடு செய்தாலே போதுங்க, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை அப்படின்றது நீங்குங்க. வீடு லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஒரு வீடாக மாறும். அப்படிப்பட்ட அந்த இரண்டு பொருட்கள் என்ன அப்படின்றதையும் அதை எந்த முறையில வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோக்குள்ள தெளிவா பார்க்க போறோங்க. வீடியோக்குள்ள போய் இந்த இரண்டு பொருட்கள் என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளுக்கு மிகவும் உகந்த மாதம் அப்படின்னு நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். புரட்டாசி மாதம் தொடங்கிய நாள் முதல் பெருமாள் கோவில்ல சிறப்பான வழிபாடுகள் செய்ய தொடங்கிடுவாங்க. அதிலும் குறிப்பா இந்த மாதம் புரட்டாசி மாதமானது புதன்கிழமை அன்று வருதுங்க. புதன்கிழமை அன்று நம்ம பெருமாள் வழிபாடு செய்வது அத்தனை சிறப்பான பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம புனர்பூசம் நட்சத்திரத்துல ஏகாதசி அன்று பிறக்குது இந்த புரட்டாசி முதல் நாளுங்க. அதனால நம்மளுடைய வீட்டுல இருக்கக்கூடிய பெருமாளையும் தாயாரையும் நினைத்து சுலபமான முறையில எந்த முறையில பூஜை செய்யணும் அப்படின்றதையும் எந்த இரண்டு பொருட்களை வாங்கி வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்றதையும் இப்ப பாத்துடலாம். புரட்டாசி முதல் நாள் நம்ம வீட்டுல விரதம் இருக்க தொடங்குவோம். அதாவது நான்வெஜ்ஜை சாப்பிடாம அந்த மாதம் முழுவதும் விரதம் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்கங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்க முன்கூட்டியே முதல் நாளே நீங்க வீடை சுத்தம் செய்து கழுவி துடைத்து சுத்தம் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பூஜை அறையும் கிளீன் செய்து வைப்பது அப்படின்றதையும் செய்திடுங்க. பூஜை அறையில இருக்கக்கூடிய சுவாமி படங்களை துடைத்து வைத்துக் கொள்ளுங்க, அதையும் முதல் நாளே செய்திடுங்க. மறுநாள் காலையில எழுந்து, அதாவது புரட்டாசி முதல் நாள் அன்று காலையில எழுந்து குளித்து விட்டு பூஜை அறையில உள்ள சாமி படங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து, குறிப்பா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெருமாளும் தாயாரும் சேர்ந்து இருக்கக்கூடிய படமாக இருந்தது அப்படின்னா அந்த திருவுருவ படத்திற்கு வாசனை மிகுந்த பூக்களும் துளசியும் வைத்து அலங்காரம் செய்துக்கோங்க.
அதுலயும் சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து அலங்காரம் செய்யுங்க. புரட்டாசி முதல் நாள் புதன்கிழமை அன்று ஒரு மண் அகல் விளக்குல நெய் ஊற்றி திரி போட்டு தீபமேற்றி மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து இந்த தீபத்தை ஏற்றுவது அப்படின்றது மிகவும் சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுதுங்க. இந்த தீபத்தை ஏற்றும் போது உங்களுடைய வீட்டுல என்றைக்குமே வறுமை அப்படின்றது இருக்கவே கூடாது, வறுமை அப்படின்னு சொல்லக்கூடிய இருள் சூழவே கூடாது அப்படின்னு வேண்டுதல் வைத்துக்கோங்க. வறுமை அப்படின்ற வார்த்தையை தவிர்த்துட்டு கூட செல்வ செழிப்போடு எங்களோட இல்லம் எப்பயுமே பிரகாசமாக இருக்க வேண்டும் அப்படின்னு பாசிட்டிவ் வார்த்தைகளை அந்த இடத்துல போட்டு நீங்க பிரார்த்தனை செய்யும் பொழுது மனதார தாயாரிடமும் பெருமாளிடமும் இந்த தீபத்தை ஏற்றி வைங்க. தீபத்தை ஏற்றி இந்த கோரிக்கையை வைக்கும் பொழுது கட்டாயம் பலிக்குங்க. அடுத்தபடியா அன்றைய தினம் உங்களால இயன்ற பிரசாதத்தை நெய்வேத்தியமாக வைக்கலாம். எதுவுமே நெய்வேத்தியமாக செய்ய முடியல அப்படின்னாலோ, இல்ல இனிப்பு பொருட்களை வைக்க முடியல அப்படின்னாலோ இரண்டு கற்கண்டுகள் போதுங்க. இரண்டு கற்கண்டுகளை வாங்கி அந்த இடத்துல நெய்வேத்தியமாக வைத்து பூஜை செய்தாலே போதுங்க. உங்களால ஏதாவது நெய்வேத்தியம் செய்ய முடிஞ்சது அப்படின்னா உங்களால முடிந்த எளிமையான ஒரு இனிப்பு வகையை செய்து படைப்பது அப்படின்றது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். முடியாதவங்க, வேலைக்கு போறவங்க, இன்னைக்கு நாங்க விரதத்தை தொடங்குறோம் அப்படின்றவங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய கற்கண்டு இரண்டை வைத்தாலே போதுங்க. கற்கண்டு அப்படின்றது மகாலட்சுமிக்கு மிக மிக பிடித்தமான ஒரு பொருள். அதை வைத்து வழிபாடு செய்தா கூட போதும். அடுத்ததா நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களை கட்டாயம் வாங்குங்க. அது என்ன அப்படின்னா, அன்றைய தினம் புதிதாக வாங்கிய பச்சரிசி எடுத்துக்கோங்க. இந்த பச்சரிசி புதிதாக வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. ஒரு பித்தளை தட்டுல இரண்டு கைப்பிடி புதிதாக வாங்கிய அந்த பச்சரிசியை கொட்டி உங்க கையாலேயே அதை பரப்பி வச்சுக்கோங்க. அந்த பச்சரிசியில நான் சொல்லக்கூடிய வார்த்தைய உங்களோட மோதிர விரலால எழுதுங்க. அந்த வார்த்தை என்ன அப்படின்னா ஸ்டீம், ஸ்டீ இம், ஸ்டீம் அப்படின்ற வார்த்தையை எழுதுங்க. அரிசியின் மீது இந்த வார்த்தையை எழுதிவிட்டு அந்த வார்த்தையின் மேல இரண்டு துளசி இலைகளை வைக்கணும். அன்றைய தினம் துளசியை வாங்குவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பொருளையும் வாங்குவது, இரண்டாவது பொருளாக வாங்குவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அதற்கப்புறம் இந்த தட்டின் முன்பாக அமர்ந்து உங்களுடைய வேண்டுதலையும் வரங்களையும் பெருமாளிடமும் தாயாரிடமும் மனமுருகி கேட்டு வேண்டிக்கோங்க. ஸ்ரீம் அப்படின்றது மகாலட்சுமி தாயாரோட மூல மந்திரமாக சொல்லப்படுது. மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல பெருமாளும் இருப்பார், பெருமாள் இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி இருப்பாங்க. அதனால மகாலட்சுமியை வசியம் செய்வது அப்படின்றது இந்த மாதிரியான வார்த்தைகளை எழுதி மனதார வேண்டுதல் வைக்கும் பொழுது கட்டாயம் வசியமாகி நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாள் அந்த தாயாருங்க.
அடுத்தபடியா இறைவனுக்கு தீபாராதனை காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்துக்கோங்க. பூஜை நிறைவானதுக்கு அப்புறம் அந்த தட்டுல ஸ்ரீம் அப்படின்னு எழுதி அது மேல துளசி இலைய வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த தட்டை அப்படியே கொண்டு போய் ஆட்டாம அப்படியே அலுங்காம குலுங்காம அப்படியே கொண்டு போய் உங்க வீட்டு பீரோவுல வச்சிடுங்க. புதன்கிழமை முழுவதும் அது அப்படியே உங்க பீரோவிலேயே இருக்கட்டும். மறுநாள் வியாழக்கிழமை அன்று அந்த அரிசியை எடுத்து சர்க்கரை பொங்கல் செய்தோ இல்ல வெண்பொங்கல் செய்தோ வீட்டுல இருக்கிறவங்க பிரசாதமாக சாப்பிட்டுக்கலாங்க. இந்த பொங்கல் பொங்கி வழியும் பொழுது உங்கள் வீட்டுல செல்வ கடாட்சம் அப்படின்றதும் நிரம்பி வழியும் அப்படின்றதுல சந்தேகமே கிடையாதுங்க. அதனால வருகின்ற புரட்டாசி முதல் நாள் அப்படின்னும் போது இந்த இரண்டு பொருட்களை வாங்கி நான் சொல்லியிருந்த இந்த முறையில வழிபாடு செய்து இதை மறுநாள் இந்த மாதிரி பொங்கலாக செய்து சாப்பிடுங்க. இந்த அரிசி மேல வைத்திருந்த இந்த துளசி என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும் இல்லையா, அந்த இலையை மட்டும் உங்க வீட்டு பீரோவிலே வச்சிடுங்க. காலை நேரத்துல பூஜை செய்ய முடியாதவங்க இந்த பூஜையை மாலை நேரத்திலையும் செய்யலாங்க. மாலை நேரத்துல இந்த மாதிரி பூஜை செய்த பொருட்களை எடுத்து உங்க வீட்டு பீரோல வச்சுக்கலாம். புரட்டாசி முதல் நாள் அன்று நம்பிக்கையோட இந்த பச்சரிசியையும் துளசியையும் வாங்கி உங்க வீட்டு பூஜை அறையில வைத்து பூஜை செய்வதன் மூலம் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் சீக்கிரமாகவே விமோச்சனத்திற்கு வந்துருங்க. இந்த முறையில புரட்டாசி முதல் நாள் அன்று, அதுவும் புதன்கிழமையும் ஏகாதசியும் சேர்ந்த அந்த நன்னாள்ல இந்த முறையில நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுக்கு அந்த பெருமாளின் அருள் மட்டும் இல்லாம மகாலட்சுமி தாயாரோட அருளும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்குங்க. யாரெல்லாம் வருகின்ற புதன்கிழமை, அதாவது புரட்டாசி முதல் நாள் அன்று நான் சொல்லியிருந்த இந்த இரண்டு பொருட்களை வாங்கி வைத்து வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.